நான் உங்கள் சிப்பிப்பாறை ஜோதிடரசு ஆதிராகவன் ஜெயபாலாஜி. அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். அடுத்த இது என்ன சொல்கிறேன்னா, உங்களுடைய தனஸ்தானாதிபதி, அதாவது நம்மளுடைய பொருளாதாரத்தை சீர் செய்யக்கூடிய திதிகள் எது, நம்மளுடைய தனஸ்தானாதிபதி நம்மளுடைய லக்கணத்துக்கு 2 கூடையவர் எந்த நட்சத்திரத்தில் போய் உட்கார்ந்திருக்கிறார், எந்த நட்சத்திரத்தில் போய் உட்கார்ந்திருக்கிறார், அதற்கு என்ன திதியில் என்ன சக்தியை போய் பிடித்தால் நாம் பொருளாதாரத்தில் மீண்டு வருவோம் என்று சொல்லக்கூடிய ஒரு அருமையான ஒரு விளக்கம். அப்போ முதல் எபிசோடில் 8 நட்சத்திரத்துக்கு சொன்னேன், திரும்ப ஒரு 8 நட்சத்திரத்துக்கு. அதாவது உங்களுடைய தனஸ்தானாதிபதி ஆயில்ய நட்சத்திரத்தில் போய் இருந்தார், உங்களுடைய தனஸ்தானாதிபதி ஆயில்ய நட்சத்திரத்தில் போய் இருந்தால் பிரதமை திதியும் நவமி திதியும் ஓடுகின்ற காலத்தில், இது வளர்பிறையாக இருந்தாலும் தேய்பிறையாக இருந்தாலும் இந்த காலத்தில் நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, பிரக்மானி என்று சொல்லக்கூடிய தெய்வத்தை, பிரக்மானி என்று சொல்லக்கூடிய தெய்வத்தை கோயிலில் இருக்கும், அஷ்டசக்திகள் இருக்கும், அல்லது சப்த கன்னிகள்னு இருக்கும். அதற்கு போய் என்ன சொல்கிறான்னா நீங்கள் தீபமேற்றி உங்களுடைய பேருக்கு என்ன சொல்கிறான்னா, இந்த 2 திதிகளில் எது உங்களுக்கு தோதுப்படுகிறதோ அந்த திதிகளில் போய் என்ன சொல்கிறான்னா நீங்கள் அர்ச்சனை செய்து வந்தீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக என்ன சொன்னான்னா பணம் சார்ந்த விஷயத்தில் இருக்கின்ற பிரச்சனைகள் என்ன சொன்னான்னா உங்களுக்கு தீர்ந்து உங்களுடைய கஷ்டங்கள் உங்களுடைய பிரச்சனைகள் கண்டிப்பாக தீரும். அதற்கடுத்து என்ன சொல்கிறான்னா மகம் நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர், மக நட்சத்திரத்தில் உங்களுடைய தனஸ்தானாதிபதி இருந்தால், ஏதாவது ஒரு நட்சத்திரத்தில் உங்களுடைய லக்னத்துக்கு 2 கூடியவர் ஏதாவது ஒரு நட்சத்திரத்தில் போய் உட்கார்ந்துருப்பார். அப்போ மக நட்சத்திரத்தில் போய் உங்களுடைய தனஸ்தானாதிபதி உட்கார்ந்திருந்தால் நீங்கள் கௌமாரி என்று சொல்லக்கூடிய அஷ்டசக்தியை, நீங்கள் கௌமாரி என்று சொல்லக்கூடிய அஷ்டசக்தியை துவிதியையும் தசமி திதியிலும், இது வளர்பிறையாக இருந்தாலும் தேய்பிறையாக இருந்தாலும் சென்று தீபமேற்றி உங்களுடைய பேருக்கு அர்ச்சனை செய்து வந்தீர்கள் என்று சொன்னால் பொருளாதாரத்தில் இருக்கின்ற கஷ்டங்கள் குறைந்து உங்களுடைய வாழ்க்கையில் என்ன சொல்றான்னா பொருளாதார நிலை சீர் செய்யப்படும். இதை நடைமுறைப்படுத்துங்கள்.
அதற்கடுத்து பூர நட்சத்திரத்தில் உங்களுடைய தனஸ்தானாதிபதி உட்கார்ந்திருந்தால், பூர நட்சத்திரத்தில் வந்து உங்களுடைய தனஸ்தானாதிபதி உட்கார்ந்திருந்தால் நீங்கள் வராகி தேவியை மூணாவது திருதியை திதியிலும் ஏகாதேசி திதியிலும், திருதியை திதியிலும் ஏகாதேசி திதியிலும், திருதியை திதியிலும் ஏகாதேசி திதியிலும் வராகி என்று சொல்லக்கூடிய அஷ்டசக்தியை தீபம் போட்டு உங்களுடைய பெயருக்கு வந்து கண்டிப்பாக அர்ச்சனை பண்ணணும். அர்ச்சனை பண்ணிவிட்டு வந்தீர்கள் என்று சொன்னால் பொருளாதாரத்தில் உங்களுக்கு இருக்கிற கஷ்டங்கள் தீர்வு செய்யப்படும். இதில் எந்தவித மாற்று கருத்தும் கண்டிப்பாக கிடையாது. அதற்கடுத்து உத்தர நட்சத்திரத்தில் போய் வந்து உங்களுடைய தனஸ்தானாதிபதி உட்கார்ந்திருந்தார். இப்போ உத்தர நட்சத்திரத்தில் போய் ஒருத்தருடைய தனஸ்தானாதிபதி உட்கார்ந்துட்டார். அப்போ அவர் என்ன செய்யணும்னா சதுர்த்தி திதியிலும் ஏகாதசி துவாதசி திதியிலும், சதுர்த்தி திதியிலும் துவாதசி திதியிலும் சித்தா என்று சொல்லக்கூடிய அஷ்டசக்தி இருக்கிறது. அந்த அஷ்டசக்திக்கு நீங்கள் வந்து என்ன செய்யணும் அப்படின்னா வந்து என்ன சொல்லலாம்னா வந்து நெய் தீபம் ஏற்றி உங்களுடைய பேருக்கு வந்து அர்ச்சனை செய்து விட்டு வரணும். அப்படி அர்ச்சனை செய்து விட்டு வந்தீர்கள் என்று சொன்னால் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பொருளாதார நலிவை சீர் செய்வதற்கு இந்த அஷ்டசக்தியும் இந்த திதிகளும் 100% வந்து உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கும். இது உங்களுடைய கர்மா சம்பந்தப்பட்டது. அதற்கு அடுத்து வந்து என்ன சொன்னோன்னா அஸ்த நட்சத்திரத்தில் நம்மளுடைய தனஸ்தானாதிபதி, நம்மளுடைய லக்கணத்துக்கு 2 கூடையவர் உட்கார்ந்து அஸ்த நட்சத்திரத்தில் நம்மளுடைய தனஸ்தானாதிபதி உட்கார்ந்திருந்தால் நீங்கள் வைஷ்ணவி தேவி என்று சொல்லக்கூடிய அஷ்டசக்தியை பஞ்சமி திதியிலும் திரையோதசி திதியிலும் 5வது திதியிலும் 13வது திதியிலும் வைஷ்ணவி தேவியை வந்து என்ன சொன்னால் இந்த திதிகள் ஓடும்போது நீங்கள் தீபமேற்றி உங்களுடைய பேருக்கு வந்து என்ன சொன்னா அர்ச்சனை செய்து வந்தீர்கள் என்று சொன்னால் பொருளாதாரத்தில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் சிக்கல்கள் கண்டிப்பாக தீரும். இது வந்து கண்டிப்பாக ஒரு உண்மையான ஒரு விதி, இதை நடைமுறைப்படுத்துங்கள். அதற்கு அடுத்து வந்து என்ன சொல்றான்னா வந்து சித்திரை நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர், சாரி சித்திரை நட்சத்திரத்தில் உங்களுடைய தனஸ்தானாதிபதி இருந்தால், சித்திரை நட்சத்திரத்தில் உங்களுடைய தனஸ்தானாதிபதி 2 கூடையவர் இருந்தால் நீங்கள் என்ன செய்யணும்? மகேந்திரி என்று சொல்லக்கூடிய அஷ்டசக்தியை சஷ்டி திதியிலும் சதுர்த்தசி திதியிலும், சஷ்டி திதியிலும் சதுர்த்தசி திதியிலும் வளர்பிறையாக இருந்தாலும் தேய்பிறையாக இருந்தாலும் மகேந்திரி என்று சொல்லக்கூடிய தெய்வத்தை நீங்கள் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த திதிகள் ஓடிக்கொண்டிருக்கும் போது விளக்கு போட்டு அர்ச்சனை செய்து வந்தீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய கஷ்டங்கள் பறந்து போகும். இதை நீங்கள் பரிசித்து பாருங்கள், கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். அதற்கு அடுத்து வந்து என்ன சொல்கிறான்னா வந்து சுவாதி நட்சத்திரத்தில் போய் பிறந்த சுவாதி நட்சத்திரத்தில் உங்களுடைய தனஸ்தானாதிபதி இருந்தார், சுவாதி நட்சத்திரத்தில் உங்களுடைய தனஸ்தானாதிபதி இருந்தால் நீங்கள் சப்தமி திதியிலும் பௌர்ணமி திதியிலும் சாமுண்டீஸ்வரி என்று சொல்லக்கூடிய தெய்வத்தை, சாமுண்டீஸ்வரி என்று சொல்லக்கூடிய அஷ்டசக்தியை இந்த சப்தமி திதி பௌர்ணமி திதி இதில் போய் தீபமேற்றி நீங்கள் உங்களுடைய பெயருக்கு அர்ச்சனை செய்து வந்தீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தை இந்த திதியும் இந்த சாமுண்டீஸ்வரி என்று சொல்லக்கூடிய அஷ்டசக்தியும் கண்டிப்பாக தீர்வுக்கு வழி சொல்லி விடுவார்கள், தீர்த்து விடுவார்கள். ஓகேவா? அதற்கு அடுத்து வந்து என்ன சொல்கிறாருன்னா வந்து விசாக நட்சத்திரத்தில் போய் பிறந்த, விசாக நட்சத்திரத்தில் உங்களுடைய தனஸ்தானாதிபதி இருந்தால், விசாக நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் அல்ல, விசாக நட்சத்திரத்தில் உங்களுடைய லக்கணத்துக்கு ரெண்டு கூடிய தனஸ்தானாதிபதி இருந்தால் நீங்கள் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து மகேஸ்வரி என்று சொல்லக்கூடிய அஷ்டசக்தியை, மகேஸ்வரி என்று சொல்லக்கூடிய அஷ்டசக்தியை நீங்கள் வந்து என்ன சொல்லலான்னா அஷ்டமி திதியிலும் அமாவாசை திதியிலும் நீங்கள் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து தீபமேற்றி விளக்கு போட்டு விட்டு வந்தீர்கள், தீபமேற்றி அர்ச்சனை செய்து வந்தீர்கள் என்று சொன்னார். அர்ச்சனை செய்து வந்தாச்சுன்னா கண்டிப்பாக நம்மளுடைய பொருளாதார நிலைமை சீர்படும். ஏன் வந்து இப்போ நான் திரும்ப ஒரு 8 நட்சத்திரத்துக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து சொல்லிட்டேன். இப்போ திரும்பவும் 8 நட்சத்திரத்துக்கு சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொல்கிறான்னா, அதாவது வந்து என்ன சொன்னான்னா, கோவில்களில் சில கோவில்களில் என்ன சொல் சப்த கன்னிகள் என்று சொல்லக்கூடியது உண்டு, இருக்குது, இன்னும் இருக்குது. அப்போ இந்த சப்த கன்னிகளுக்கும் நம்மளுடைய நட்சத்திரங்களுக்கும் ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் ஒரு சப்த கன்னி வந்து தொடர்பு உண்டு.
எல்லா நட்சத்திரத்துக்குமே வந்து ஒரு சப்தக்கன்னி வந்து தொடர்பு உண்டு. இந்த சப்தக்கன்னிகளை தான் நம்ம அஷ்டசக்திகள்னு சொல்லுவோம். ஆனால் சப்தக்கன்னிகள் 7 பேர் இருப்பாங்க, இவங்க 8 பேர், 8 பேர். அஷ்டசக்திகள் வந்து 8 பேர். அப்போ நம்ம என்ன செய்யணும்னா, இந்த நமக்கு வந்து ஸ்டாண்டர்டு தான். நம்ம ஜாதகத்தில் வந்து தனஸ்தானாதிபதி நின்ற இட நட்சத்திரத்துக்கு உண்டான அஷ்டசக்தி யார், அஷ்டசக்தி யார், அதற்குண்டான திதி என்னன்னு தெரிஞ்சு வழிபாடு பண்ணியாச்சுன்னா பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் வந்து இருக்கிற பிரச்சனை வந்து தீர்வு செய்யப்படும். அது 100% தீர்வு செய்யப்படும். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது, எந்த பிரச்சனையும் கிடையாது. அதனால் நீங்கள் இது ஸ்டாண்டர்டான ரூல்ஸ், இந்த ஸ்டாண்டர்டான ரூலு, இந்த ரூலை வந்து யாரும் நீங்கள் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து மாற்றவே வேண்டாம். இது இந்த வீடியோக்கள் வந்து உங்களுக்கு கிடைச்சது. இது பார்க்குறவங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து ஒரு கிஃப்ட் மாதிரி தான். ஏன்னா ஒவ்வொரு பிரச்சனையையும் ஒரு பிரச்சனைக்குரிய பிரச்சனையை தீர்ப்ப ஒரு பிரச்சனை இப்போ என்ன ஒரு திசை ஓடுது, இந்த திசையோடைய பாதிப்பு நமக்கு வரக்கூடாதுன்னு வைங்க. அது எந்த நட்சத்திரத்தில் உட்கார்ந்துருக்கு, அதுக்குண்டான அஷ்டசக்தி என்ன, அந்த அஷ்டசக்தி எந்த திதிகளில் போய் வழிபாடு பண்ண வேண்டும் என்று தெரிந்தால் தப்பான மைனஸ் நடக்காது. இது வந்து ஆதி காலத்தில் சொல்லப்பட்டுள்ள ஒரு விஷயம். நம்ம ஜர்க்காய் ஜர்க்காய் போயிட்டோம். இப்போ நம்ம தேடி பார்த்து வந்து என்ன சொல்கிறான்னா, ஜோதிட ஆர்வலர்களுக்கு, நம்ம வியூவர்ஸுக்கு வந்து என்ன சொல்கிறான்னா, நம்முடைய சப்ஸ்கிரைபருக்கு ஒவ்வொரு வீடியோக்கள் கொடுக்கும் போதும் சிந்தனை வந்து செய்யக்கூடிய அளவில் நம்ம கொடுக்கணும். சும்மா எல்லாரும் பாரி வந்து என்ன சொன்ன கொடுத்துட்டோம்னா அதுக்கு வேல்யூஷன் இருக்காது. அப்போ இப்போ நான் சொல்வது புதுமையாக இருக்கும், புதுமையாக இருக்கும். ஆனால் இது ஒரு இடத்தில் விளக்கமாக கொடுக்கப்பட்டுள்ளது. நான் 25 வருஷத்துக்கு முன்னாடி படித்தது. இப்போ இந்த டைரியில் வந்து நான் குறித்து வச்சுருக்கேன். அந்த குறித்து வைக்கிறதை எப்படி பிரித்து கொடுக்கணுங்கிறது இன்றைக்கி ஒரு ஐடியா வந்துச்சு. அதாவது தனஸ்தானாதிபதி நின்ற நட்சத்திரம், அவருடைய அந்த கர்மாவை வந்து போக்கக்கூடிய சக்தி. அப்போ எப்பயுமே திதிதான் விதியை மாற்றும் அப்படிங்கிறது நம்ம முன்னோர்கள் சொல்ல ஒரு வாக்கியம். அப்போ திதி விதியை மாற்றும். நான் அடுத்த எபிசோடில் வந்து என்ன சொன்னேன்னா, இப்போ 16 8 8 16 நட்சத்திரத்துக்கு சொல்லிருக்கு, மொத்தம் 27. 27ங்கும் போது இன்னொரு 12 நட்சத்திரத்துக்கு சொல்கிறேன். அதுபடி வந்து என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் வந்து அடுத்த எபிசோடில் நாளைக்கு சொல்லிடுவேன், பார்த்து கொள்ளுங்கள் என்று கூறி, இது உங்களுடைய வாழ்க்கையில் கிடைக்கிறரிய ஒரு பெரிய ரகசியம். எல்லாரும் இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் என்று கூறி உங்களிடம் விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடரசு ஆதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.